வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா Vazhaithandu Thair Pachadi பண்ண போகிறோம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு கடுகு தாளித்து கொட்டணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. தாளிக்கிறதுனா தாளிச்சுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் எடுத்து இந்தமாரி பொடியாக கட் பண்ணிட்டு இருக்கேன். இது ஏன் அப்படி கட் பண்ணிட்டு இருக்கேன்னா, அது அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரும். அதுக்காக நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். உப்பு தயிர் பச்சடிக்கு சில பேர் உப்பு போட்டுப்பேன். உப்பு போட்டு வளர்ந்து இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுன்ட்டு இதை முதல்ல ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ இந்த பச்சை மிளகாயை ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சாச்சு. இப்போ வாழைத்தண்டை ஸ்டீம் குக் பண்ணி வச்சுக்கணும். இது எப்படி வச்சுக்கணும்னா, இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் இருக்கிற தட்டாக பார்த்து அதில் வந்து இந்த வாழைத்தண்டை நல்லா நறுக்கி தலை விட்டு அலம்பி நல்லா அலம்பிட்டு அதில் மோர் ஜலத்தை விட்டு வாழைத்தண்டை நறுக்கி போட்டால் வாழைத்தண்டு கருக்காமல் இருக்கும். சில தண்டு வந்து பழந்தண்டாக இருந்தால் கருத்து தான் போகும். அப்படி மோர் விடலை அப்படின்னா எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கலாம் தண்ணியில். அதுவும் இல்லைன்னா தண்ணியில் லெமன் சால்ட்டு போட்டு பிழிஞ்சிட்டு இந்தமாதிரி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா ஸ்டீம் குக் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கணும். இந்தமாரி நான் ஸ்டீம் குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு போட்டு நம்ம ஒரு தயிர் கோர்ஸ் பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கணும். நம்ம இப்போ இந்த வாழைத்தண்டை நல்லா ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிண்டாச்சு. நமக்கு தேவையான அளவு இது பண்ணிக்கலாம். இது பச்சை மிளகாயெல்லாம் காரங்கள்லாம் அதிகம் தாங்காது. நீங்கள் எவ்வளவு சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. எவ்வளவு உங்களுக்கு தயிர் பச்சடி தேவையோ வாழைத்தண்டு சேர்க்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. அப்புறம் காரம் தாங்காமல் போயிடும். உப்பு போட்டு முதல்ல. இப்போ இதுக்கு தேவையான தயிரை விடணும். இந்த மாரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு கடுங்காய கடுகு தாளித்து கொட்டினா இந்த வாழைத்தண்டு தயிர் பச்சடி ரெடி. இது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. இது கடுகு தாளிச்சிட்டு பார்ப்போம். இப்போ வாழைத்தண்டுக்கு நம்ம கடுகு தாளிச்சிக்கிறோம். நான் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இதுக்கு மொத்தம் எண்ணெய் வச்சுருந்தா போதும், அது அதிகம் வேணுங்கிற அவசியம் கிடையாது. தேவையான கடுகு அதில் போட்டு கடுகை நல்லா வெடிக்க விட்டு தாளிச்சா போதும்.
இது வந்து ரொம்ப சிம்பிளான டிஷ் தான், ஆனால் டேஸ்டியான டிஷ்ஷு, நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு. இப்போ இதுக்கு கடுகு தாளிச்சாச்சு. இந்த Vazhaithandu Thair Pachadi ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் ஆற்றுல பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.